Hello friends, welcome to Rani's kitchen. இன்றைக்கி நம்ம வந்து நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். நல்ல டேஸ்ட்டான சூப்பராக ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு வந்து ஒரு கிலோ அளவு நாட்டுக்கோழி வாங்கிட்டு நல்லா ரெண்டு த வாட்டி தண்ணியில் நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கால் கிலோ அளவு சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் எது இருக்கோ நம்மக்கிட்ட அது, ஒரு நாலு பழுத்த தக்காளி பழம், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ஒன்றா போட்டுட்டு ஒரு ரெண்டு சின்ன குழிக்கரண்டிக்கு ரெண்டு கரண்டி நல்லெண்ணெயும் ஊற்றி குக்கரில் வச்சுட்டு ஒரு நாலு இல்லை அஞ்சு விசில் எடுத்து நல்லா கறியை வேக வச்சு எடுத்துக்குவோம். அந்த குக்கர்லேயே வந்து குழம்பு கூட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொன்னால் அந்த குக்கரையே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க குழம்பு கூட்டுறதுக்கு. இதுக்கு நடுவில் கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு கல கொஞ்சோண்டு வந்து கல்பாசி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வறுத்து அதை எடுத்து வச்சுக்குவோம். அதே சட்டியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் வதக்கி எடுத்து வச்சுக்குவோம். ஒரு அரை மூடி தேங்காய் துருவியோ இல்லை கீரியோ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாம் அந்த வேக வச்சு வச்சுருக்கிற கறியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நாம் வீட்டில் அரைச்ச மசால் பொடி நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். மசால் பொடியில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நாம் அந்த கறிக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டோம் அப்படின்னு சொன்னால் நாம் அந்த வறுத்து அரை வறுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய், சின்ன வெங்காயம், சோம்பு, கசகசா, பட்டை கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் அரைச்சிட்டு கடைசியாக வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சி இந்த கொதிச்சிட்ருக்கிற குழம்புல தூக்கி ஊற்றுனோம்னா சூப்பரான கோழி குழம்பு ரெடி. கிராமத்து ஸ்டைலில் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. சட்டி அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு வெங்காயம், ரெண்டு சோம்பு, ரெண்டு சீரகம் போட்டு தாளித்து கொட்டிட்டு கடைசியாக ஒரு கால் டீஸ்பூன் கறி மசாலா தூள், கால் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டு ரெண்டையும் ஒன்றா அது கலருக்காக போட்டு கருவேப்பிலை உருவி போட்டு தாளித்து கொட்டிட்டோம்னா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு கோழி குழம்பு. சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். தேவைப்பட்டால் கொத்தமல்லி போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம்.